எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது? அதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும், எப்படிப்பட்ட ஆட்சி இங்க அமையணும்னு அந்த அப்படி கட்ட அந்த தொண்டர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால என்ன வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் அவங்க வித்தை எல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது.
ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னாரு, பிரதமர் அவர்களேன்னு சொல்லி சொன்னாரு. பாயாசம் பாசிசமா பாயாசமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொன்னார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து இன்னைக்கு குறிப்பா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த விஜய் அண்ணாவோட தவெக வந்து எதிர்கட்சி எனக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா விஜய் அண்ணா இல்லாம இந்த ரெண்டு வருஷ காலமா எந்த ஒரு டிபேட்டும் கிடையாது, எந்த ஒரு தலையில இந்த ஊழல்
ஏன்னா நம்ம இது வரைக்கும் விசாரணைக்கு போனாலுங்க ஒண்ணு போத்திக்கிட்டு போய் பார்த்துருக்கேன், இல்லைன்னா நெஞ்ச புடிச்சுக்கிட்டு நெஞ்ச புடிச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ்ல போன ஆளுகளை பார்த்துருக்கோம்.
நம்ம எடப்பாடி அவர்கள் போனாரு பாத்தீங்களா, விசாரணைக்கெல்லாம் போகல, பிஜேபி ஆபீஸுக்கு போனப்பே துளையில துள்ள போட்டுக்கிட்டு காருக்குள்ள மூடி மூஞ்சி மறைச்சு போனாரு அமித்ஷாவை பார்க்க போனது.
ஆமா,
ஆஹ் டெல்லினாலே அப்படி பயப்பட்டு போறாளுங்க. சேர் கடியில யாராவது இருக்காங்களான்னு பாருங்களேன், எட்டி பாத்தீங்கன்னா ஒரு ஆள் இருப்பாப்ல, சரிங்களா?
அந்த வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்னைக்கு சந்திக்க போறது தமிழ்நாடு இளைஞர் கட்சி கொங்கு மண்டல செயலாளர் அருண்குமார் அவர்களை சந்திக்க போறோம். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
அருமையா இருக்கும். அப்புறம் என்ன, ஆஹ் புது அலுவலகம் இப்ப தயார் நிலையில இருக்கு.
புது ஆஃபீஸ். ஆமா, உங்க ஆஃபீஸ்ல முதல் இன்டர்வியூ, புது ஆஃபீஸ்ல.
முதல் இன்று.
ஆமா,
ஆமா, ஆஹ் இப்ப நம்மளுக்கு ஒரு சந்தேகம் என்ன, விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அரசியல் கட்சி முப்பது ஆண்டுகளா பயணிச்சாலும் இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இப்போ ஒரு ஒரு வார கால சமீபமாக, அதாவது போன மீட்டிங்ல விஜய் என்ன என்ன சொல்லிட்டாருன்னா, ரெண்டு ஊழல் கட்சிகள்னு சொன்னதுக்கு அப்புறம் பயங்கரமா அதிமுக விம விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள்?
ஆக்சுவலா வந்து விஜய் அண்ணா முதல் மாநாட்டிலேயே அவர் வந்து ரொம்ப தெளிவா வந்து கொள்கை பரப்பு மாநாட்டில் வந்து பதிவு பண்ணாங்க. என்ன அப்படின்னா, தன்னுடைய கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாரு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து இவருக்கு வந்து தைரியம் இல்லை, கொள்கை எதிரி இதுன்னு சொல்லி மேலோட்டமா சொல்லிட்டு போயிட்டா ஒன்றிய அரசு மாநில அரசுன்னு சொன்னா போதுமா, கட்சி பேரை சொல்ற இவருக்கு தைரியம் இருக்கா அப்படி இப்படின்னாங்க. அவர் அடுத்த மாநாட்டில் வந்து என்னப்பா பேர் சொல்ல பேர் சொல்ல அதுல என்ன பயம், அவ்வளவுதானே சொல்லணும், அவ்வளவுதானே, கொள்கை எதிரி திமுக, சரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வெறும் திமுக அதிமுகன்னு சொன்னா போதுமா, உங்களுக்கு வந்து எங்க தலைவர்கள் பேர் சொல்றது தைரியம் இருக்கா, திராணி இருக்கா, தில்லு இருக்கானே, எப்ப உங்களுக்கு என்னதாப்பா பிரச்சனை, இப்ப என்ன உங்களுக்கு தலைவர் யார் எதிர்க்கிறான்னு சொல்லணும், அவ்வளவுதானே அப்படின்னா ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னாரு, பிரதமர் அவர்களேன்னு சொல்லி சொன்னாரு, பாயாசம் பாசிசமா பாயாசமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து இன்னைக்கு குறிப்பா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட இடம் டோட்டலா காலி. விஜயண்ணா வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே அதிமுக எங்க இருந்ததுன்னு தெரியாது. விஜயண்ணா வந்ததுக்கு அப்புறம் அதிமுக இருக்கா என்னன்னே தெரியாத அளவுக்கு வந்து இன்னைக்கு விஜயண்ணா வந்து பிரதான எதிர்கட்சி. அதாவது உங்களுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் தான் வந்து தமிழ்நாட்டில் ஆளும் கட்சி எதிர்கட்சியா இருக்கும். இன்னைக்கு அப்படி இருக்கிற இடத்துல ஆளும் கட்சி திமுக இருக்கு அப்படின்னா எதிர்கட்சியா இருக்கிற இடத்துல ஆஹ் தேர்தலையே நிக்காம புதுசா ரெண்டு வருஷம் ஆன அந்த விஜய் அண்ணாவோட தவெக வந்து எதிர்கட்சி எனக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா விஜய் அண்ணா இல்லாம இந்த ரெண்டு வருஷ காலமா எந்த ஒரு டிபேட்டும் கிடையாது, எந்த ஒரு இன்டர்வியூவும் கிடையாது. நீங்க எடுத்துக்கலாம், தவெக இல்லாத விஜய் அண்ணா பேர் இல்லாத ஒரு இன்டர்வியூ நீங்க வந்து இந்த ரெண்டு வருஷமா பார்க்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு அரசியல் தாக்கத்தை விஜய் அண்ணா உருவாக்கி இருக்காரு. அப்படி இருக்கப்ப வந்து அதிமுக வந்து என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, எப்படியாவது விஜய் அவர்களை வந்து நம்ம எஜமானர் இருக்காப்ல, எஜமானர்கிட்ட சொல்லி, எஜமானர் தான் உங்களுக்கு தெரியும், டெல்லியில இருக்காங்க, டெல்லி அலுவலகத்தை சொல்லி விஜய் அண்ணா வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தலாம்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க.
ஆமா,
அதுல விஜய் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் எடுக்கிற முடிவுகள்ல வந்து ரொம்ப தெளிவா இருப்பார். அவ்வளவு சீக்கிரம் அவர் அதிகமா பேசக்கூடிய ஆட்கள் யாருக்கு ஆள் கிடையாது. வந்து மைக்கை பிடிச்சி ஒன்பது மணி நேரம் எட்டு மணி நேரம் சொல்லி மான தேனான்னு சொல்லி பேசுற ஆள் எல்லாம் கிடையாது. அவர் ரொம்ப ஷார்ட்டா பேசுவார். அவர் பேசுற விஷயம் ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இருக்கும். அது மட்டும் இல்லாம தான் சொன்ன விஷயத்துல எக்காரணத்து கொண்டு நம்ம ரிவர்ஸ் எடுத்துருக்கோம், முன் வைத்த கால் பின் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த விஷயத்துல வந்து ஆணித்தரமான நம்பிக்கையும் இருக்கிற ஆள் தான் விஜயண்ணா. அப்படி அவர் முன்கூட்டியே சொல்லிட்டாரு. எக்காரணத்தை கொண்டும் சேலத்துல நடந்த மீட்டிங்ல வந்து அவர் தீர்மானமே போட்டாங்க. இது வரைக்கும் எந்த கட்சியும் தீர்மானம் போட்டதே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க அரசியல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது அப்படின்னு. ஆனா நிரந்தர எதிரியாக திமுகவையும் பாஜக கூட்டணியும் அவர் வந்து தவெக வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க ஒரு தீர்மானமும் போட்டாங்க, எக்காரணத்தை கொண்டும் நம்ம அரசியல் எதிரியான திமுக கூடயும் கொள்கை எதிரியான பாஜக கூடயும் அவர்கள் சார்ந்திருக்கிறவர்கள் கூடயும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி. அப்படிங்கிறப்போ அபிஷியல் எப்பவுமே வந்து பிஜேபி இந்த ஜெயலலிதா அம்மா இறப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணியில ஏடிஎம்கே இருந்துட்டே இருக்கும். அப்ப ஏடிஎம்கே வந்து பிஜேபி விட்டு வரப்போறது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். அதனால ஏடிஎம்கே கூட கூட்டணி இல்லைங்கிறது எல்லாத்துக்குமே வெளிப்படை. ஏடிஎம்கேன்னு பேர் சொல்லாட்டியும் பாஜக கூட்டணிகள் கூட கிடையாது, கொள்கை எதிரி கூட்டணி இருக்கிற கட்சிகள் கூட நாம கூட்டணி வைக்க போறது கிடையாது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க சேலத்துல. அதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா மேலோட்டமா ஏடிஎம்கே கூட கூட்டணி கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட இருக்கிற வரைக்கும் கூட்டணி கிடையாது அப்படின்னு.
இல்ல எனக்கு அந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம். இன்னைக்கு ஊழல் கட்சின்னு சொன்னோன்னு எல்லாரும் பொங்குறோம். எப்படி நீங்க எம்ஜிஆர் த அதாவது ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டீங்க, ஜெயலலிதா அம்மாவை ஒரு ரோல் மாடலா பேசுறீங்க, ஆனா ஊழல் கட்சின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி இப்ப பொங்குறாங்கல்ல.
ஆமா,
ஆனா நேரடியாவே மதுரை மாநாட்டிலே எங்கேயோ ஒரு இடத்துல பேசையில கூட விஜயன் சொன்னாரு, புரட்சி தலைவரும் புரட்சி புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நடத்திய கட்சி இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு, யார் அதை வழி நடத்துறான்னு கூட தெரியாம இருக்குன்னு சொல்லையில அப்ப எடப்பாடியார வந்து நேரடியாவே தாக்குனார்.
ம் நேரடியாக தான் தாக்கல். ஆமா,
அப்ப கொந்தளிக்காதவங்க இன்னைக்கு கொந்தளிச்சிருக்கிறது தான் நம்மளுக்கு யோசனை இருக்கு.
இல்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு தனிப்பட்ட நியூஸ், நம்ம அரசியல் கழகங்கள்ல பயணிச்சுட்டு இருக்கோம். நிறைய தர தலைவர்கள் கூட, அது திமுக தலைவர்களாகட்டும் அதிமுக தலைவர்களாகட்டும் எல்லாத்துக்கூடயும் நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். அப்படி கலந்துரையாடல்ல ஒரு தலைவர் சொன்ன விஷயம் அப்படின்னா, ஏடிஎம்கே எடப்பாடி அவர்கள் வந்து பிஜேபி கூட கூட்டணி போறதுக்கு அவருக்கு விருப்பமே இல்லை. பிஜேபி கூட்டணி இல்லாம தவெக கூட்டணியில தவெக கூட எப்படியாவது கூட்டணி அமைச்சுக்கிட்டு இங்க தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சணுங்களோட எண்ணத்துலதான் வந்து எடப்பாடி அவர்கள் பர்சனலா இருந்ததா சொல்லப்படுது. ஆனா அவரோட இப்ப திமுக ஆகட்டும், திமுகவுமே இன்னைக்கு பிஜேபி பிடியில தான் இருக்கு. அது வந்து வெளிப்படையா தெரியாட்டி மறைமுகமா பிஜேபி பிடியில தான் இருக்கு. அண்டர் கிரவுண்ட் விஜய் நான் சொன்ன மாதிரி அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல போயிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி தான் வந்து தா இவங்களும் ஏடிஎம்கே வந்து அவங்க என்னதான் பிஜேபி கூட்டணி வேண்டாம்னு நினைச்சாலும் அதை முடிவெடுக்கிற இடத்துல எடப்பாடி அவர்கள் கிடையாது. ஏன்னா அவருடைய பிடி எல்லாமே வந்து டெல்லியில இருக்கு. இன்னைக்கு இவங்க வந்து தனியா முடிவு பண்ற இடத்துல அதிமுக இல்ல, தனியா தன்னச்சியா வந்து முடிவு பண்ணி அதை செயல்படுத்துற இடத்துல அவ்வளோ அந்த மாதிரி குற்றம் இல்லாத ஒரு தலைவர்கள் வந்து அதிமுக இல்ல அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு பண்ணாங்க. ஏன்னா அதனாலதான் வந்து வழியே இல்லை. நீங்க வந்து பிஜேபியோட கூட்டணி தான் வச்சுதான் ஆகணும். நான் கூட்டணி வேண்டாம் நீ சொல்றது இந்த ரெண்டுல என்ன தொடு அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டுல நீங்க எதை தொடுவீங்க?
அந்த ஒண்ணுதானே காட்டுறோம்.
காட்டுறது ஒண்ணுதான், ஆனா சொல்றது வேணா ரெண்டுல ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுல ஒண்ணு தொடு அப்படிங்கிறதான் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி.
ஏன்னா இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி அரசியல் பயணிக்குது, திமுக அரசியல் பயணிக்குதுன்னு இன்னைக்கு திமுக சொன்னாலும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்டிஏ கூட்டணி அல்லது பிஜேபி கூட்டணி,
ஆஹ் இல்ல அதுதான் சொல்றேன், இந்த ரெண்டுல ஒண்ணு, இந்த ரெண்டுல ஒண்ணு தொடு என்ன ஆப்ஷன் அப்படின்னா ஒண்ணு என்டிஏ கூட்டணி, இன்னொன்னு அப்படின்னா அந்த ஒரு தான் இருக்கு, நீ தொட்டுதான் ஆகணும் அப்படிங்கறதான் ஏடிஎம்கே இருக்கிற ஆப்ஷன், வேற வழியே கிடையாது.
அவ்வளவுதான்.
அப்படி இருக்கப்ப அவங்க மனசுக்குள்ள வந்து பிஜேபி கூட வேண்டாம், பிஜேபி கூட நின்னா தமிழ்நாட்டுல நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க வந்து தமிழ்நாடுங்கிறது இந்தியாலேயே வந்து ஒரு தனித்துவமான, அதாவது நீங்க தென் மாவட்டங்கள் எடுத்துட்டீங்கனால நம்ம சவுத் எடுத்துட்டோம்னா அப்படின்னாலே தமிழ்நாடு கேரளா எல்லாமே வந்து வடக்கு வர ஒரு வித்தியாசமான இதுதான். ஏன்னா இங்க யாரும் வந்து மதம் சார்ந்து இருக்க மாட்டாங்க, மதம் சார்ந்து முன்னெடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அப்படி பேர் போன இடங்கள் தான் நம்ம தமிழகம், இந்த இது எல்லாமே தமிழ்நாடு கேரளா ஆந்திரா எல்லாமே.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்களை இவர் திண்டுக்கல் சீனிவாசனா, ஆமா திண்டுக்கல் சீனிவாசன், அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்களே நீங்க படத்துல நடிக்கும் பொழுது அந்த வாங்குறீங்கல்ல சம்பளம், அதை ஒயிட்டா எவ்வளவு வாங்குறீங்க, பிளாக்கா எவ்வளவு வாங்கியிருக்கீங்க, இந்த மீத பணம் அந்த பிளாக்கா வாங்கினது எங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதை குறித்து உங்களுடைய கருத்து?
இல்ல ஒரு திண்டுக்கல் சீனிவாசன் பதில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கேள்வி அதை முடிக்காம இருக்கு. என்ன அப்படின்னா அதுதான் ரெண்டு விஷயம் சொன்னோம் இல்லையா, ரெண்டுல ஏதாவது ஒன்று தொடு அப்படிங்கிறப்போ எடப்பாடி அவர்கள் என்னதான் வந்து பிஜேபி கூட வேண்டாம் தவெக கூட போகலாம் அப்படின்னு நினைச்சாலும் இங்க தலைமை விஜய் அண்ணா தான். இந்த விஷயத்த நான் பதிவு பண்ணிடுறேன். இங்க யாரு கூட்டணி வந்தாலும் இல்ல வந்து மற்ற கட்சியிலிருந்து நபர்கள் தாவேக்கால சேர்ந்தாலும் அங்க தலைமை விஜய் அண்ணா தான். யார் விஜய் அண்ணாவை முதல்வர் வேட்பாளரா நீங்க ஏத்துக்கிற விரும்புறீங்களோ அவங்க வாங்க, கூட்டணிக்கு வரலாம். அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது அவங்க எல்லா இடத்தையுமே தெளிவு பண்ணிட்டாங்க.
நீங்க சொன்ன மாதிரி மதுரை மாநாட்டுல விஜயண்ணாவை பத்தி விஜயண்ணா வந்து ஏடிஎம்கேவை பத்தி பேசினாலும் அவங்க அந்த இடத்துல கொந்தளிக்காம இருந்தது காரணம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிஜேபியோட கூட்டணி போகாம வந்துடலாம், எப்படியாவது வந்து தவேக்கால போய் கூட்டணி சேர்ந்துட்டு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல ஜெயிச்சிடலாம், நமக்கு ஆட்சியிலே பங்கு அதிகாரத்திலேயே பங்கு கிடைக்கும் அப்படிங்கிற இதுலதான் வந்து விஜயண்ணா அவ்வளவு கடுமையா
இல்ல எத்தனை வருஷம் அரசியல் பண்ணவங்க விஜயனன்ட்ட வந்துருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சா அவங்களுக்கு?
அவங்களுக்கே அந்த எண்ணமா இருந்துச்சு.
இருந்துச்சு.
அதனாலதான் அப்ப அவங்க விமர்சிக்கல. விஜயண்ணா பேசையில இன்னைக்கு கட்சி எப்படி இருக்கு, நிலைமை எப்படி இருக்கு, ஜெயலலிதா எம்ஜிஆர் போன்ற ஆளுமைகள் இருந்த கட்சி இன்னைக்கு வந்து அடமானம் வச்சிருக்காங்கன்னு சொன்னா கூட அவங்களுக்கு கோவம் கோவம் வந்தாலும் அது வெளி காட்டல. ஏன்னா இதை வெளிக்காட்டினா விஜயண்ணா கூட்டணி வேணான்றாங்களா, அடுத்து துரத்திடுவாங்களா அப்படிங்கிற பயத்தை தான் அவங்க பேசாம இருந்தாங்க. ஏன்னா விஜயண்ணா கூட்டணி எதிர்பார்த்திருந்தாங்க. அதுக்கு நிறைய ஆதாரங்கள் நம்ம சொல்லலாம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எடப்பாடி அவர்கள் பேசின பேச்செல்லாம் நம்ம பார்க்கலாம்.
ஆமா, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
விஜயண்ணாக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணார், பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, இதெல்லாம் பேசினாங்க. ஆனா அவர் ரொம்ப அவர் தான் சொன்ன பாத்தீங்களா, அவர் நான் முன் வச்ச காலை நான் பின் வைக்க மாட்டேன், நான் இதான் சொல்லியிருக்கேன், நீ பிஜேபி கூட்டணி போவேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் உன்னை பக்கமே நான் உள்ள அப்படிங்கிற ஸ்டேஜில் இருந்தாங்க. இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பிஜேபி எம்பி கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆஹ் இனி வந்து அவர் சேர்த்திக்க மாட்டாங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. என்னாலும் இனி வந்து விஜய் சிபிஐ வச்சு மிரட்டி பார்க்கலான்னு பிளான் பண்ணாங்க. இப்ப ஜனநாயகன் படம், சென்சார் சர்டிஃபிகேட்டு அதை வச்சு மிரட்டி பார்க்கலாம், எதுக்குமே விஜய் நம்ம கொஞ்சம் கூட வந்து அசைவே இல்லை. சிபிஐ நான் அலுவலகத்துக்கு கூப்பிட்டாங்க, டெல்லி வர சொன்னாங்க. நான் வேணா சென்னையில இருக்க ஆஃபீஸ்லயே போறப்பான்னு சொல்லலாம், இல்ல நம்ம கரூர்ல இருக்க அமைச்சர் மாதிரி நெஞ்சு வலின்னு சொல்லி படுத்துட்டான், அப்படியெல்லாம் எதுவுமே என்ன பண்ணல. உனக்கு என்ன டெல்லி வரணும் அவ்வளவுதானே, இந்த வரேன், உனக்கு என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லி நேரா டெல்லி போய் உட்காந்து அவங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில கொடுத்துட்டு வந்தார். அப்படிங்கிறப்ப அங்கேயே வந்து பிஜேபி அடிங்க தெரிஞ்சு போச்சு, இவன் விஜய் அண்ணா இவன் ஒண்ணுமே பண்ண முடியாது, இவனை நம்ம என்ன பண்ணாலும் இந்த ஆள் வந்து எடுத்த முடிவு இந்த ஆள் எப்படி பயணிக்கிறாரோ அதுதான் இருப்பாப்ல, அப்ப கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவங்க வந்து இவங்களோட வன்மத்தெல்லாம் கக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இப்ப நீங்க சொன்ன மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் பேச பேசியிருந்தார்ல, அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க.
ஆமா, அவர் கேக்குற அந்த கருப்பு பணம் மிச்சம் எங்க வச்சிருக்கேன்னு கேக்குறாரு.
ஆமா, இல்ல எவ்வளவு வருமானம் என்ன சம்பாரிச்சாங்க, கருப்பு பணம் வச்சிருக்கீங்களா கேட்கற அப்படி இல்ல. இன்னைக்கு தவெக ஆட்சியில் இருந்து அதை கேட்டா ஒரு நியாயம் இருக்கு. யார் ஆட்சியில் இருக்கிறாங்க இப்ப?
இவங்க தான் இருந்தாங்க. அதாவது இப்ப திமுக அஞ்சு வருஷம்னாலும் அவர் நல்ல பீக்ல போய்கிட்டு இருக்கையிலையும் பத்து ஆண்டுகள் ஏடிஎம்கே.
அதுக்கு முன்னாடி என்ன? அப்போ உங்க ஆட்சியில அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க, உங்க ஆட்சி ஒரு கையாலாகாத ஆட்சி, ஊழல் ஆட்சி நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்ப கருப்பு பணம் அவர் வச்சிருக்காரு நீங்க சொல்ற அப்படின்னா அப்ப ஏன் இவ்வளவு நாள் ஆக்ஷன் எடுக்கல? அப்ப எவ்வளவு பங்கு வாங்குனீங்க நீங்க?
ஆமா, அதிமுக தான் அந்த நேரத்துல பத்தாண்டுகள் இருந்துச்சு.
பத்து ஆண்டுகள் இருந்தாங்கல்ல, நீங்க கருப்பு பணம் வச்சிருக்காரு நீங்க சொல்றீங்க, கருப்பு பணம் வச்சிருக்காருன்னா நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல பத்தாண்டா?
அம்மையார் இருந்தாங்க, அதுக்கப்புறம் எடப்பாடியார் இருந்தார். அப்ப கமிஷன் வாங்கியிருப்பாங்களோ?
அதுதான் கேட்கறேன். அப்ப நீங்க எவ்வளவு கமிஷன் வாங்குனீங்க? அப்ப நீங்க ஊழல் கட்சிங்கன்னு ஒத்துக்கிறீங்களா? அவர் கருப்பு பணம் வச்சிருக்கிறது உண்மை அப்படின்னா கடந்த காலங்களில் நீங்க தான் ஆட்சியில் இருந்தீங்க, அப்போ அவர் ஏன் அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப நீங்க பங்கு வாங்கியிருக்கீங்க, அதான் உண்மைன்னு சொல்லலாம்.
ஏன்னா இப்ப மேக்சிமம் அவர் கருப்பு பணம் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, அதனாலதான் ஆக்ஷன் எடுக்க முடியல. அவர் வச்சிருந்தா
இல்ல எல்லா நடவடிக்கையுமே அவர் மேல எடுக்கிற நடவடிக்கை அப்படி சட்டையை தூக்கிட்டு போட்டு போறாரு, சிபிஐ போயிட்டு வந்தாருன்னா ஹார்ட் காட்டு போய்கிட்டே இருக்காரு, இதயத்தை காட்டுறாரு.
ஆமா ஏங்க
ஏன்னா மடியில ப கணம் இருந்தா தானே வழியில பயம் இருக்குங்கிற மாதிரி எங்கேயும் அஞ்சாம அவர் போய்க்கு இருக்காரு.
அதுதான். உம் ஒரு விசாரணைக்கு போற இடத்துல ஒரு ஹார்ட் காட்டிட்டு போற மனுஷன் எங்க பாத்திருக்கீங்க?
ஆனா இவங்கெல்லாம் வந்து
ஏன்னா என் மேல எந்த குற்றமும் இல்லை, நீ வந்து தலையில நின்னா கூட என் மேல.
ஏன்னா நம்ம இது வரைக்கும் விசாரணைக்கு போனாலுங்க ஒண்ணு போத்திக்கிட்டு போய் பார்த்துருக்கேன், இல்லைன்னா நெஞ்ச புடிச்சுக்கிட்டு நெஞ்ச புடிச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ்ல போன ஆளுகளை பார்த்துருக்கோம்.
நம்ம எடப்பாடி அவர்கள் போனாரு பாத்தீங்களா, விசாரணைக்கெல்லாம் போகல, பிஜேபி ஆபீஸுக்கு போனப்பே துளையில துள்ள போட்டுக்கிட்டு காருக்குள்ள மூடி மூஞ்சி மறைச்சிட்டு போனாரு அமித்ஷாவை பார்க்க போனது.
ஆமா,
ஆஹ் டெல்லினாலே அப்படி பயப்பட்டு போறாளுங்க. சேர் கடியில யாராவது இருக்காங்களான்னு பாருங்களேன், எட்டி பாத்தீங்கன்னா ஒரு ஆள் இருப்பாப்ல, சரிங்களா?
அந்த அந்த சூழ்நிலைமையில இருந்தவங்க இன்னைக்கு புதுசா வந்திருக்காரு அப்படிங்கிறக்கா இத்தனை ஆண்டு இத்தனை மாசமா பேசாம திடீர்னு இப்ப என்னன்னா ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திமுகவும் அதிமுகவும் விஜயண்ணனை எதிர்க்கிறதுல கூட்டணியில சேர்ந்துட்டாங்களோன்னு.
இல்ல இல்ல நீங்க கேக்குற நீங்க படுற சந்தேகம் உண்மை. ஏன்னா விஜயகாந்த் ஐயா அரசியலுக்கு வந்தப்ப திமுக அதிமுக ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பண்ணாங்க. ஏன்னா இவங்க இவங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு அண்டர் ஒரு டீலிங் இருந்துட்டே இருக்கும். எப்படி வந்து திமுக பிஜேபிக்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கோ அதே மாதிரி இங்க ஆளுங்கட்சி யாரா இருக்கணும் எதிர்கட்சி யாரா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீலிங்குள்ள இவங்க அந்த விஷயத்துல வந்து இவங்களோட எண்ணங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். எக்காரணத்து கொண்டும் ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டு தாண்டி யாரும் வந்துடக்கூடாது.
யார்
வந்துட்டா அப்படின்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கூட்டு வெளியே வந்துடும். நம்ம ரெண்டு பேரும் இங்க அரசியல் பண்ண முடியாது. அதாவது அரசியல் நல்ல அரசியல் வேற, மக்களுக்கான அரசியல் வேற. விஜயண்ணா வந்திருக்கிறது மக்களுக்கான அரசியல், இங்க தனக்கான அரசியலை பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க திமுக அதிமுக. அப்போ இதை எதிர்த்து ஒரு மாபெரும் ஒரு சக்தி வருது, அது மக்கள் ஆதரவு அதுக்கு பெருசா இருக்கு. அன்னைக்கு விஜயகாந்த் அண்ணா விஜயகாந்த் ஐயாக்கு இருந்ததை விட இன்னைக்கு விஜய் அண்ணாக்கு வந்து பல மடங்கு அதிகமா இருக்கிறதே நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம இங்க திருப்பூர்ல நடத்தின கருத்து கணிப்புல கூட நம்ம பார்த்துப்போம் விஜய் அண்ணாக்கு எந்த அளவுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறது. அப்படி இருக்கப்ப இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் வருது. அப்போ இவனை விடக்கூடாது இருக்காங்க.
போயிடுச்சு, ரொம்ப மோசமான நிலைமையில போயிடுச்சு. வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்மளுடைய சேனலுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
கண்டிப்பா ஏமா.
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நண்பர்களே. உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
கருத்துக்கள், உங்களுடைய கருத்துக்களை வச்சு தான் மேலும் நாங்கள் வீடியோ போடுறது சரியா இருக்கும். நன்றி நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஏஎம்ஆர். இந்த இரவு இனிய இரவாக இருக்கட்டும். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். நன்றி நண்பர்களே, வணக்கம்.